இந்த கருவாய்ப்பட்டை சொல்கிறேன் இல்லையா, அதுக்கு மரம் பார்த்துருங்க, மக்களுக்கு கொடுக்கறதுக்காக கொண்டு வந்திருக்கோம். இதுதான் கருவாய்ப்பட்டை மரம். இந்த மரத்தை பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டே கிடையாது, உயிர் வேலியாக வைக்கலாம். 6 வருஷத்துலேருந்து நீங்கள் பட்டை எடுக்கலாம். நீங்கள் கோடீஸ்வரன் ஆகிறதுக்கு உயிர் வேலியே இது போதும். அதனால் இந்த மாதிரிப்பட்ட மரங்களை எல்லாம் வச்சு அளவுக்கு அதிகமான காசு உண்டு பண்ணுங்க. விவசாயி தான் வந்து உலகத்திலே பெரிய பணக்காரனாக இருக்கணும். மற்றவன் எல்லாம் உங்கள் பின்னாடி வேலைக்காரன் மாதிரி தான் வரணும். அதனால் விவசாய மக்களே, விவசாயம் அளவுக்கு அதிகமான பணம் கிடைக்கக்கூடிய பொருள்களை தான் நீங்கள் நடணும். அதான் நான் உங்களுக்கு சொல்கிற ஒரே எச்சரிக்கை. விலை போகாத பொருள்களை பண்ணக்கூடாதுன்னு தான் நான் சொல்கிறேன். இந்த பிரண்டையை பாருங்கள், ரெண்டே ரெண்டு பட்டை தான் இருக்கும். இது வந்து மிகவும் அற்புதமானது, கிடைக்காத ஒரு பொருள். 3 பக்கம் 4 பக்கம் உள்ள பிரண்டை தான் பொதுவாக உங்களுக்கு இருக்கும். இதை பாருங்கள், நட்டு செடி வந்திருக்கு, முளைச்சி வந்திருக்கு. இது இரட்டை பிரண்டைன்னு சொல்கிறோம். இது வந்து கால்சியம், அற்புதமான கால்சியம். இந்த மூட்டு ஒடிவு, மூட்டு சிதைவு, L4 L5 தேவு, வாரத்துக்கு ரெண்டே ரெண்டு பீஸ் தான் சாப்பிடணும். நிறைய சாப்பிட்டீங்கன்னா மகனே உங்களுக்கு கால்சியத்தை எல்லாம் வெளியே எடுத்துகிட்டு வந்துடும் மோஷன் வழியா. அதனால வந்து அளவுக்கு அதிகமாக சாப்பிடக்கூடாது. முடவாட்டு கிழங்கு பொதுவாகவே நீங்கள் ஒரே ஒரு வெரைட்டி தான் பார்த்துருப்பீங்க. இது வந்து பாறையில் வளரக்கூடியது வகைகள். நீங்கள் ஒரு மரத்தில் வளர்றதை எடுத்துட்டீங்கன்னா அந்த மரப்பட்டையில் என்ன உயிர் இருக்கோ அந்த சத்தும் ஆக்சிஜனும் மாத்திரம்தான் உங்களுக்கு கிடைக்கும். பொதுவாக நீங்கள் வாங்குற 80% முடவாட்டு கிழங்கு அதான். உங்களுக்கு அதில் சத்து இருக்கிறதுன்னு சொல்கிறதெல்லாம் ஃப்ராடு. ஒரு 10% தான் பயன். இது எல்லாமே மலைகளில் வளர்றது, உயரிய பாறை, சைடு பாறையில் வளர்றது. அப்போ மழை பெய்யும் போது தண்ணி வந்து எல்லா விதமான கரிசல் மண், செம்மண், மணல், களி எல்லாம் வந்து அற்புதமான சக்தி உள்ள பாருங்க. கிழங்கு வித்தியாசத்தை பார்த்தீங்களா? எல்லாம் வேற வேற இடத்துல உள்ள கிழங்கு, மண்ணுக்கு மண்ணு வித்தியாசம் வரும். பார்த்தாலே உங்களுக்கு வித்தியாசம் தெரியுதுல்ல? இதுதான் ரியலான முடவாட்டு கிழங்கு. எல்லாமே நீங்கள் வந்து அதுக்கு பலன்களை பார்க்கும்போது, அந்த பொருளை பார்க்கும்போதே பலன் தெரியணும். பாருங்க, அது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? வித்தியாசத்தை பாருங்க. மூணு மூணு வெரைட்டி. நண்பர்களே, இதை பாருங்க. ஹார்ட்டில் எத்தனை அடப்பு இருந்தாலும் எடுக்கக்கூடிய ஒரு லிக்விடு நாங்கள் கண்டுபிடிச்சி வச்சிருக்கிறோம். இது அரண்மனை வைத்தியத்தில் வந்து மறைச்சு வைக்கப்பட்டிருந்த ஒரு பொருள். உண்மையாகவே இதில் நாங்கள் என்ன பண்ணோம்னா 1500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். பக்கவாதம் பிடிச்சி கையெல்லாம் இப்படி இருக்கு இல்லையா, அந்த நரம்பு மண்டலத்தை எல்லாம் ஆக்டிவேட் பண்ணும். அது மாதிரி இந்த பிள்ளைகளுக்கு வந்து நிறைய பிள்ளைங்களுக்கு கழுத்து எப்படி இருக்கும், அந்த நரம்பு மண்டலத்தை சரி பண்ணும். ஹார்ட்டில் எத்தனை அடைப்பு இருந்தாலும் எடுத்து விடும். இது வந்து 21 விதமான பழத்தின் தோல்களையும் இஞ்சி தோல்லையும் தான் நாங்கள் பண்ணுறோம். நீங்கள் போடுற குப்பையில் பண்ணக்கூடிய ஒரு பொருள் தான் உங்கள் உடம்பில் உள்ள நரம்பு மண்டலத்தை ஆக்டிவேட் ஆகுது. இது அற்புதமான ஒரு கலவை. இது உங்களுக்கு கிடைக்கிறது ரொம்ப அரிது. 100% சைடு எஃபெக்ட் இல்லை. ஆனால் இதை பாருங்கள், இது நீங்கள் நெட்டில் கூகுள் லென்ஸில் அடிச்சீங்கன்னா பிளாக் டைமண்ட் அப்படி தான் காட்டுது. இது கல்கரி இல்லை, நிலக்கரி இல்லை. இது குமரி மாவட்டத்தில் ஒரே ஒரு இடத்துல திருப்பி திருப்பி கடல்ல இருந்து வெளியே வருது. இதை நீங்கள் ஸ்கேன் பண்ணீங்கன்னா புதன் ரேகையில் உள்ள கல்லுன்னு தான் காட்டுது. இது வந்து பட்டை தீட்டுன ஒரு மோதிரம், 1 கிராமில் உள்ள ஒரு மோதிரம் 25 லட்சம் ரூபா காட்டுது. ஆனால் இதை வந்து பூஜை ரூமை வைக்கிறதுக்கு என்கிட்ட கேட்குறாங்க. ஆனால் வசியம்னு சொல்கிறாங்க, எனக்கு தெரியாது. ஆனால் பிளாக் டைமண்ட்னு தான் நெட்டில் இதை காட்டுது கூகுள் லென்ஸில்.
இது எனக்கு கலெக்ஷன் ஒரே இடத்துலேருந்து, நான் இது ஒரே இடத்துல தான் வருது. நான் பார்த்தது. நண்பர்களே, இது தவறாக நினைக்கக்கூடாது. இது வந்து தொட்டால் சிணுங்கியின் ஒரு வகை. ஒரு தொட்டால் சிணுங்கி 1 சென்ட் பூமி வரை பரவும், முட்களே இராது. இதே மாதிரி உலகத்திலே ஒரு வசிய மூலிகை கிடையாது. யாரையும் உங்களுக்கு அடிமைப்படுத்தக்கூடிய சக்தி வாய்ந்தது. ஆனால் நான் மக்களுக்கு இது கொடுக்க விரும்பலை. இது நான் தாய்லாந்து நாட்டிலேருந்து கொண்டு வந்தேன். நானே அதை இவ்வளோ வசியப்படுத்தக்கூடிய மூலிகையை மக்களை அறிமுகப்படுத்த நான் விரும்பலை. அதனால் ஊருக்கு நான் திரும்ப எடுத்துகிட்டு போகிறேன். காட்டுறதுக்கு தான் கொண்டு வந்திருக்கேன். இது பாருங்க, இதுதான் கருவாய் பட்டை மரம். தமிழன் ஒரே ஒரு மரத்துக்கு தான் என்ன பேர் போட்டிருக்கான்? கருவாய் பட்டை. கருவாய் யாருக்கு? பெண்களுக்கு. பெண்களுக்கு வந்து கருவாய் வீரியம் குறைவா இருக்குன்னா 50 கிராம் கருவாப்பட்டை வாங்கி, நீங்கள் சுருள் பட்டைன்னு தான் இதை சொல்கிறீங்க, பவுடர் பண்ணி காலமே மத்தியானம் நைட்டு ஒரு சிட்டிகை அளவு காஃபி மாதிரி சுடு தண்ணியில் குடிச்சீங்கன்னா உங்கள் கருவாய் பலம் வரும். அப்போ வந்து ஆணுக்கு விந்தணு பலவீனமாக இருந்தாலும் உங்கள் கருவாய் வழியாக உள் போகும். அதனால தான் இதுக்கு கருவாய் பட்டைன்னு பேர் போட்டிருக்காங்க. இந்த கருவாய் பட்டை வாங்கி பயன்பெறுங்க. இது பாருங்க, இந்த மரம் வச்சீங்கன்னா நீங்கள் கோடிக்கணக்கில் சம்பாதிக்கலாம். இது இதை சாப்பிட்டீங்கன்னா பல் வியாதி முதல் மலக்குடல் வரை இருக்கிற எல்லா வியாதியும் எல்லாருக்குமே தீரும் சக்தி உள்ளது. அற்புதமான மணம். வாய் நாறுறது அப்படியே நின்று போகும். அற்புதம், அற்புதம், அற்புதம். வாழ்த்துக்கள். இந்த அயனி பலாவை பாருங்க. நீங்கள் நெட்டில் போய் jungle jackfruit, wild jackfruit, forest jackfruitனு அடிச்சீங்கன்னா உலகத்திலே சத்தான பழம் இந்த அயனி பழம் தான் காட்டுது. அதுக்கு விதைகள் பாருங்க, எவ்வளோ சிம்பிளாக நட்டு வச்சிருக்கோம். நண்பர்களே பாருங்க, இது மதன காம பூ விதை. இது மதன காம பூச்செடி உயிருடனே இருக்கிறது. ஆண் பெண் செடிகள் இருக்கு, சில தைகள் இருக்கு. இங்க பாருங்க, ஃப்ரெஷ்ஷாக முளைச்சி வந்திருக்கு, உயிரோட தான் இருக்கு. இது தேவைன்னா வாங்க. 185 வருஷத்துக்கு அப்புறம் தான் பலன் கிடைக்கணும். உங்க பேர பிள்ளைங்க காலத்தில் பலன் கிடைக்கக்கூடிய மரம். தாத்தாக்காரன் நட்டு போட்டான்னு சொல்லிட்டு பிள்ளைய பெருமைப்பட போகுது. இந்த மாதிரிப்பட்ட விதைகளை ஊருக்கு வச்சுட்டு போங்க. அசோகர் நட்டதை இன்னைக்கு நான் அனுபவிக்கிறேன்ல, அதே மாதிரி நீங்களும் உலகத்துக்காக நட்டு வச்சுட்டு போங்க. அற்புதமாக வேலை பார்க்கக்கூடிய செடிகள். Dead Sea salt. இது பாருங்க, டெட் சி சால்ட்டு. அதாவது சவக்கடல்னா சொன்னோம். நீங்கள் தண்ணிக்குள்ளே மூழ்க முடியாது, மிதக்க தான் செய்வோம். அது வந்து இஸ்ரேல் நாட்டில் இஸ்ரேலுக்கும் ஜோர்தானுக்கும் இடையில அந்த நதி, அந்த கடல் இருக்குது. அந்த கடலில் உள்ள இயற்கையான உப்பு இது. சொரியாசிஸ் முதலான தோல் நோய்களுக்கு தலை சிறந்தது. இது ஆக்சுவலாக சாப்பிடக்கூடாது. ஆனால் எங்களை மாதிரி வீரியம் கூடினவங்க நாங்கள் சாப்பிடலாம். நாங்கள் சாப்பிட்றோம், உண்மையை சொல்கிறோம். ஆனால் சாப்பிடவே கூடாது. இது ஒரு அற்புதமான உப்பு, டெட் சி சால்ட். இது இஸ்ரவேல் நாட்டில் உள்ள மலை உப்பு. இது எகிப்து நாட்டில் உள்ள மலை உப்பு.
இது பாகிஸ்தான் நாட்டில் உள்ள மலை உப்பு. இந்த மலை உப்புகள் வந்து நம்ம நாட்டில் இந்து உப்புன்னு சொல்கிறோம். அதில் வந்து பல வகைகள் இருக்குது. இந்த வகைகள் நான் வந்து மக்களை கண்காட்சிக்காக கொண்டு வந்திருக்கேன். ஆனால் உண்மையாக சொல்கிறேன், நான் மக்களுக்கு கொடுக்க மாட்டேன், நான் தான் சாப்பிடுவேன் இதை. இது ஏன்னா என் மூளை அளவுக்கு அதிகமாக நான் பேசுகிறேன். அதனால் எனக்கு வந்து நிறைய நோய் எதிர்ப்பு சக்தி தேவை இருக்குது. எனக்கு தொண்டை அழற்சி இருக்கும். அதனால் எனக்கு திங்கிறதுக்காக தான் இது, மக்களுக்கு காட்டுகிறதுக்காக மட்டும்தான். இது சிவப்பு கீரையின் ஒரு வகை. இது நாஞ்சில் நாட்டிலேருந்து இந்த விதை இலவசமாக கொடுக்கறதுக்கு ஆற்காடு கொண்டு வந்திருக்கேன். இது வந்து என்ன அளவு நீளத்தில் வளரும். இது எங்கள் ஊரில் வந்து இறைச்சி கீரை அப்படின்னு சொல்கிறாங்க. இறைச்சின்னு சொல்கிறது மாட்டுக்கறிக்கு சமமான சத்துள்ள கீரை வகை. மிக பெருசாக வளரும். ஒரு கீரையிலே ஒரு தெருவுக்கு சாப்பிடலாம், அவ்வளோ பெருசாக வளரக்கூடிய வகை. இது பாருங்க நண்பர்களே, தேயிலை விதை. தேயிலை வந்து உங்கள் குளிர் பிரதேசங்களில் தான் வளரும்னு சொல்கிறதெல்லாம் பொய். அது யூடியூபர்ஸ் பொய் சொல்கிறது. உண்மையாகவே எல்லா ஊர்லேயும் வளரும். நீங்கள் தொட்டிலே செடியாக வளர்க்கலாம். இது வந்து விதைகள் வந்து மக்கள் பார்வைக்காக கொண்டு வந்திருக்கேன். நீங்கள் தேவைன்னா வாங்கிக்கலாம். ஒரு விதையை நட்டால் அது வளர்றதுக்கே 3 மாதம் ஆகிரும். மணியில் பாருங்கள், வெள்ளை கருப்பு வகைகளும் இந்த ஊருக்கு கொண்டு வந்திருக்கோம். இந்த ஊரில் மக்களை பார்க்கறதுக்காக ப்ளஸ் வந்து சில வேளை விலைக்கும் கிடைக்கும். இந்த விதைகள் கொண்டு வந்திருக்கோம். குன்றுமணியின் 3 கலர் இருக்குது பார்த்தீங்களா? பொதுவாக வெள்ளை வெள்ளை உங்களுக்கு கொஞ்சம் கிடைக்கக்கூடியது. இந்த பிளாக் வந்து ரொம்ப ரேர். இது பாருங்க பாருங்க நண்பர்களே, இது இது சங்குப்பூவின் வெள்ளை வகை. இந்த சங்குப்பூ நிறைய பேருக்கு தெரியும், டீல எல்லாம் போட்டு சாப்பிட்றீங்க. இந்த பிளாக் மேஜிக் மந்திரம் செய்து ஒரு பெண்ணை வசியப்படுத்துறதுக்கெல்லாம் ஏதோ கொடுக்குறாங்க. அது உண்மையோ பொய்யோ தெரியாது. அந்த வசியத்தை எடுக்கிறதுக்கு இதுக்கு வேற வெள்ளாட்டு பாலில் கலக்கி கொடுத்தோம்னா 3 நாளையிலே அந்த விஷம் வெளியே வந்துடும். இது ஒரு அற்புதமான மூலிகை, கிடைப்பதற்கு அரிது. ஆனால் இது எனக்கு ஒரு நண்பர் ஃப்ரீயாக கொடுக்கறது கொண்டு வந்திருக்கிறாரு. இந்த விதை திருவிழாவில் வர்றவங்களுக்கு இலவசமாக கொடுக்கப்படும். நண்பரே, இது காந்தாரி மிளகு. காந்தாரி மிளகுல நாஞ்சில் நாட்டில் 7 வகைகள் இருக்குது எங்கள் ஊரில். இதில் ஒரு 6 வகைகள் மிக்ஸ் பண்ணி தான் போட்டிருக்கேன். நீங்கள் பாடத்திட்டம் என்ன சொல்லுதுன்னா, காந்தாரிக்கு பிள்ளைகள் 100. அதுக்கு என்ன அர்த்தம்னா, பெண்கள் இதை சமையலுக்கு பயன்படுத்தினாங்கன்னா அளவுக்கு அதிகமான பிள்ளை பெறக்கூடிய சக்தி அவங்களுக்கு கிடைக்கும். அவங்களுக்கு அந்த கர்ப்ப பாத்திரம்னு சொல்கிற பிள்ளை உண்டாகக்கூடிய வெசல், அது வந்து அளவுக்கு அதிகமான சக்தி கிடைக்கிறதுக்காக இந்த விதையை வந்து ஃப்ரீயாக கொடுக்கறதுக்காக நான் இந்த ஊருக்கு கொண்டு வந்திருக்கேன். ஒரு விதையை மிஸ்யூஸ் பண்ணாதுங்க, உங்களுக்கு பாவம் கிடைக்கும். இது நீல அவரி விதைகள் பாருங்க. இந்த நீல அவரி விதைகள் வந்து முடிக்கு மாத்திரம்தான் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க. இது ஆக்சுவலாக அந்த அம்மங்கட்டுன்னு சொல்லுவாங்க, அந்த தைராய்டு மாதிரி இந்த சைடில் கட்டும். அதுக்கெல்லாம் இதை அரைச்சி பூசணும். அப்புறம் இந்த தொப்புளுக்கு கீழாடி பின்ன அதுக்கு கீழே வந்து ஒரு ஒரு சதை வளர்ச்சி வருது, அதுக்கு இதுக்கு இலைகளை அரைச்சி பூசலாம். விதைப்பை சுருட்டலுக்கு அரைச்சி பூசலாம். மூளை பாதிப்புக்கு என்ன செய்யணும்னா, இதுக்கு கூடால நெய் அரைச்சி மூளை பாதிப்புக்கு வைக்கலாம். இது வந்து அற்புதமான மூலிகை. வாழ்த்துக்கள்.
இது பார்த்தீங்கன்னா இது ஒரு அற்புதமான மூலிகை. இது அந்த காலத்தில் வந்து அரசிகள் மாத்திரம் வெள்ளை துணி தான் அந்த உலகத்தில் இருந்துச்சு. அப்போ அவங்களுக்கு துணியை கலராக மாற்றுறதுக்காக இதை கண்டுபிடிச்சாங்க. அப்போ வந்து அரசிகள் மாத்திரம்தான் இதை யூஸ் பண்ணணும், மக்கள் யூஸ் பண்ணவே கூடாது. ஆனால் இதுக்கு மருத்துவ குணம் என்னென்னா, குடல் புழுக்களை தீர்க்கும். மூக்கில் வந்து அளவுக்கு அதிகமாக சூடுல ரத்தம் வடியுதில்ல, ஒரு விதையை வந்து ஸ்மெல் பண்ணின உடனே ரத்தம் நிற்கும். இது ஒரு அற்புதமான மூலிகை. ஆனால் இது ரொம்ப ரேராக தான் கிடைக்குது. இதுக்கு விதைகள் பாருங்க இருக்குது, ரொம்ப ரேரான விதை. ஏதாவது வைத்தியம் சம்மந்தமாக இல்லை யூனிவர்சிட்டி சம்மந்தமாக பிஹெச்டி பண்ணுறவங்க, பாட்னியில் உள்ளவங்க என்ன வந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கற்று தரேன், நிறைய விதைகளும் உங்களுக்கு இலவசமாக தரேன். பாட்னியில் பிஹெச்டி பண்ணுறவங்க மாத்திரம் என்னட்ட தொடர்பு கொள்ளுங்க.
இப்போ ஒரு அந்த கொத்த காமிச்சாரு.
இது பாருங்க, இதுதான் வேலிப்பருத்தி விதைகள். இந்த வேலிப்பருத்தி விதைகள் எதுக்காக பயன்படுத்துகிறோம்னா, இது எல்லா ஊர்லேயுமே வேலிகளில் நிற்கும். இது இலவசமாக கிடைக்கக்கூடியது. ஆண்கள் மரத்திலேருந்து விழுந்து அடி கிடைக்குது இல்லை, அது மாதிரி வேறு ஏதாவது தவறு பண்ணுனா காவல்துறையில் அடி நல்லா கிடச்சிச்சின்னா அதுக்கெல்லாம் நீங்கள் வந்து இதுக்கு இலையை அரைச்சி போட்டிங்கன்னா 100% காயம் ஆறும். உள்காயமாக இருந்தாலுமே தீரும். இதுக்கு சாறு, இதுக்கு வந்து இலையை வந்து அரைச்சி பூசினா போதும். இது வேலிப்பருத்தி எல்லா ஊர்லேயும் கிடைக்கக்கூடியது தான். நாங்கள் பொதுவாக கிடைக்காத பொருளை சொல்லவே மாட்டோம், கிடைக்கக்கூடிய பொருளை தான் மக்களுக்கு சொல்லுவோம். இது பாருங்க, இது ஒரு அற்புதமான கிழங்கு. இது செங்கழுநீர் கிழங்கு. இது வந்து விதைப்பை சுருட்டல், வெரிகோஸ் வெயின் இருக்கிறவங்க எங்கள் ஆயிலையும் போட்டுட்டு இதை அரைச்சி வெளியே பூசுனீங்கன்னா 100% தீர்வு வரும். விதைப்பை சுருட்டலுக்கு மருந்தே இல்லைன்னு சொல்கிறாங்க, அவங்களுக்கு பிள்ளை பிறக்கிறது இல்லை. அதனால் அற்புதமான மூலிகை. இதில் தான் நாங்கள் வந்து எண்ணெய் பண்ணுறோம், ஆண்களுக்கு வெளிப்புறம் பூசுறதுக்கு பண்ணுறோம். வெளிப்புற எண்ணெய் முதல்ல அதை வந்து என்ன பண்ணணும்னா லைட்டாக விதைப்பையில் சுடு தண்ணி ஊற்றணும், அப்புறம் எண்ணெய் போடணும். எண்ணெய் போட்டுட்டு 8 மணி நேரம் தாண்டி திருப்பி வெந்நீர் ஊற்றணும். ஆனால் அந்த விதைப்பை சுருட்டல் வெரிகோஸ் வெயின் இருக்கிறவங்க கட்டாயமாக டெய்லி 60 தோப்பு கரணம் போடணும். அப்போ தான் நரம்பு மண்டலம் ஓப்பன் ஆகும். நிலக்கடலை பார்த்துருப்பீங்க எல்லாரும், அப்படி தானே? இப்போ பாருங்க, மரக்கடலை காக்க போகிறீங்க. இதுதான் மரக்கடலை விதை, மரத்தில் காய்க்கக்கூடிய நிலக்கடலை. இது அற்புதமான ஒரு காய், அளவுக்கு அதிகமான சக்தி இருக்குது, அப்படியே சாப்பிடலாம். அதுக்கு பாம்பையும் சாப்பிடலாம், உள்ளே இருக்க விதையும் சாப்பிடலாம். அப்படி சக்தி. டெய்லி 3 கடலை சாப்பிட்டீங்கன்னா போதும், நீங்கள் மலட்டு தன்மையை உங்களை விட்டு நீக்கும். ஆனால் சில விவசாயிகள் இதில் சத்தே இல்லைன்னு சொல்கிறாங்க, ஏற்றுக்கொள்ள முடியாது. எனக்கு 65 வயசாச்சு பாருங்கள். இந்த மாதிரி உணவு திங்கிறதுனால தான் இவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கும். மரக்கடலை இதுக்கு விதைகள் கிடைக்குது. தேவைன்னா என் ஃபோன் நம்பர் 7708306964.